அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ the holistic education சொல்லுவாங்க, which is knowledge across all the subjects.
wow.
It's not only the math, not only the languages, it's not only about the science, it's not only about the social science.
என்ன திருப்பி திருப்பி. ஓய், வெடிஞ்சிருச்சு.
It's a holistic education. Holistic education பார்த்தீங்கன்னா all round development சொல்லுவாங்க.
எங்கடா
இப்போ நீங்கள் பார்த்த இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையுமே தான் the superstar of future superstar, maybe the actors, the musicians, the performers, dancers, எல்லாமே இருக்காங்க இங்கே.
எங்கடா போயிடுச்சு? hey.
The future superstars are here. I have confidence that any one of them will come to the stars in the future from Manapad and Manapparai. And thanks that creativity for the brother principal. Thanks for this opportunity for the students. என்ன கொடுக்கணும்? என்ன சப்ஜெக்டா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ஊது.
அங்க போனா அடி போட்டுருவேன். இப்படியே வா, சுத்தி சுத்தி வா. குப்பியா வந்து சுத்தி வா.
One mic, anything possible?
மைக்கு சரியில்லையாண்டா.
பரவாயில்ல, we are taking the time, no problem, because it's very important for the parents.
யாய், ஊதுறியா என்ன? ஆ பண்ணிடவா?
We enjoy the activities of the students, but parents, you need to understand two main things.
ஏய், உளுந்துராத பாப்பா.
உங்க குழந்தைங்களுக்கு நீங்க என்ன கொடுக்கணும் அப்படின்றது ஒரு சாம்பிள் ஆக்டிவிட்டி.
கீழே இறங்கியே ஊது.
நான் சொல்லுங்க. Self improvement and confident. That's what you are giving the education. That's mean that for you, right?
ah!
Just the salt or sugar, whichever is there, just put it in the water bottle. உங்க குழந்தை அந்த வாட்டர் பாட்டில், உங்க குழந்தைக்கு நீங்க எவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு கொடுங்க.
ஓ.
குடுக்கறாங்க, படிக்க வைக்க சொல்றாங்க இப்படி.
ஆஹா, திருப்பி கலக்கி ஊது.
போதுமா? உங்க குழந்தைங்களுக்கு அது போதுமா?
போதுமா உங்க குழந்தைங்களுக்கு அது போதுமா?
Another parent?
பேரண்ட்ஸ்ட கேட்குறாங்க பாரு.
Yes. உங்க குழந்தை தான் அந்த வாட்டர் பாட்டில். அந்த வாட்டர் பாட்டில் தான் குழந்தை, ஓகேங்களா? அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்?
ஓ,
Habit, habits.
வெடிச்சிருச்சு.
Give அதை சுகரும் சால்ட் இருக்கு, எது வேணா நீங்க கொடுங்க, அதை நல்லா போடுங்க.
அங்கிட்டு ஊத்தி விட்றாதே.
சப்ஜெக்ட் எதுவுமே வேணாமா அப்போ?
வா வா வா, ஏ, வெடிக்க போகுது, வெடிச்சிருச்சு.
But subject is needed or not? எந்த சப்ஜெக்ட் கொடுக்கணும் உங்க குழந்தைங்க நல்லா வரணும்னு நினைக்கிறேன், அதையும் நினைச்சிட்டு போடுங்க.
இங்கே விடுச்சு.
Next parent.
பேரண்ட்ட பேசுறாங்கடா, பேரண்ட் கிட்ட.
தம்பி மேலாம் ஊத்தி விடாத.
போதுமாடா, பண்ணிடலாமா?
ஏ ஓடிடுச்சு.
ஏன் மின்னல் அடிக்குது?
தியரிட்டிக்கலா ப்ராக்டிக்கலா? ப்ராக்டிக்கலா, ஃபைன். என்ன சப்ஜெக்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? மேக்ஸ். மேக்ஸ்ன்னு நினச்சிட்டு உங்கள் குழந்தை தான் அந்த வாட்டர் பாட்டில், அதில் மேக்ஸ்ன்னு நினச்சிட்டு எவ்வளோ கொடுக்கணுமோ மேக்ஸு அவ்வளோ கொடுங்க, அவ்வளோ ஸ்பூன்ஸ்.
ஏன் இந்த லைட்டை போடவே இல்லை?
வெடிச்சிருச்சு வெடிச்சிருச்சு.
Any other parents? One more.
சோ, வெடிச்சிருச்சு.
Fathers? All mothers only coming. No fathers are coming.
Father வர வேண்டாம், மதர் மட்டும் வாங்கங்கிறாங்கடா. மீரா.
அங்க பாரு, முட்டை ஓடுது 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 ஓடுது.
Yes ma'am.
ஏ ஏ, கால்ல விட்டுறாத.
Water bottle உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தம்பி மேல ஊத்திட்டுறாதா? எரியும் கழுத்துல.
என்ன சப்ஜெக்ட் படிக்க வைக்கணும், இல்லை ஐஏஎஸ் ஆக்கணும், ஐபிஎஸ் ஆக்கணும், whatever things.
இங்கிட்டு வந்துரு தம்பி. இந்த கலக்கமா திருப்பி ஊதுவா பாவம்.
All the subjects. So just put in whatever spoon, 5 spoon or 6 spoon or 7
வெடிச்சிருச்சு.
அதே வச்சிருமா?
spoon.
ஓ மூஞ்சிலே வந்துட போகுது பாப்பா.
இங்க இருக்கு, இந்த பிள்ளை வந்துச்சு.
ஆ? அதான் என்ன இருக்கணும். நான் சின்ன பிள்ளை என்ன மட்டும் இருக்கும்.
Thanks ma'am. Any one parent here? Yes. Father, ultimate. Okay.
ஏய், எங்கடா ஓடிச்சு? ஓடிடுச்சுடா.
உண்மையிலே சார்.
வெடிக்கல வெடிக்கல.